Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் மகாபாரதத்தில் இருந்து கடவுள் ஒவ்வொரு நொடியும் நாம் வெற்றி பெற குறிப்பு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அதனை நாம் உணரும்போதுதான் நம் காரியம் சாத்தியமாகும் என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். மகாபாரத போரில் பாண்டவர்கள் பக்கம் சில அரசர்களும் கௌரவர்கள் பக்கம் சில அரசர்களும் தத்தம் படைகளோடு இணைந்து போரிட்டார்கள். ஆனால் உடுப்பி அரசர் யார் பக்கமும் சேராமல் இரு படைகளுக்கும் உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றார். இரு பக்க படைகளுக்கும் உணவு தயாரித்து கொடுத்த உடுப்பி அரசர் கிருஷ்ணர் சாப்பிடும்போது மட்டும் அருகிலிருந்து கவனிப்பார். தினமும் பாயாசம் வழங்குவார். கிருஷ்ணரோடு யுதிஷ்டரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது வழக்கம். ஒருவருக்கு கூட சாப்பாடு இல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. எல்லா நாட்களும் உணவு சரியாக இருந்தது. தினமும் எப்படி சரியாக கணித்து சமைக்கிறார் என நினைத்த யுதிஷ்டிரர் சமையற்காரர்களிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அவர்கள், எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என எங்கள் அரசர் தினமும் சொல்வார், அதன்படிதான் சமைப்போம் என்றனர். உடனே உடுப்பி அரசரிடம் சென்று யுதிஷ்டிரர் கேட்டார். அதற்கு அவர், நான் தினமும் கிருஷ்ணருக்கு பாயாசம் வழங்கும்போது அதில் உள்ள முந்திரி பருப்பில் எத்தனை சாப்பிடுகிறார் என கவனிப்பேன். அதனை கணக்கில் கொண்டு அத்தனை வீரர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு சமைக்கச் சொல்வேன். ஒவ்வொரு முந்திரி பருப்பிற்கும் ஆயிரம் வீரர்கள் என கணக்கிடுவேன். சில நேரம் கிருஷ்ணர் பாதி பங்கு கால் பங்கு முந்திரி பருப்பு கூட சாப்பிடுவது உண்டு. கிருஷ்ணர் தினமும் கொடுக்கும் குறிப்பையும் அதை உடுப்பி அரசர் கவனிக்கும் விதத்தையும் கேட்ட யுதிஷ்டிரர் தான் ஒரு நாள் கூட இதை கவனிக்கவில்லையே என நினைத்து கொண்டார். கடவுள் ஒவ்வொரு நொடியும் நாம் வெற்றி பெற குறிப்பு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அதனை நாம் உணரும்போதுதான் நம் வாழ்வினுடைய காரியம் சாத்தியமாகும். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.